போச்சு ப்ரோ, நம்ம செத்தம் ப்ரோ. பாடியை கட்டிட்டாங்க ப்ரோ.
Got a gun!
ஓடவே மாட்டேங்குது கருமம் பிடிச்சது கண்ணு. பயமா இருக்குது நீங்க சொல்றப்போ.
ப்ரோ எப்பயுமே புல்லட்டும் சேர்த்து பொறுக்கிட்டு போவாங்க ப்ரோ. சப்போஸ் உங்க டக்குன்னு கண் எடுத்துக்கிட்டீங்கன்னா
புல்லட்லாம் பொறுக்கியாச்சு.
Kill. Triple kill.
Bro Gopi bro heal பண்ணலாம் bro.
bro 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 நீங்க பாட்டுங்க ப்ரோ. எல்லாம் ஒருத்தனா கூட அடிக்காம செத்து போயிட்டீங்க ப்ரோ.
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
ப்ரோ ஏறி அடி கபிலா, இது உங்க களம். ஆ பாபாய் அப்படிங்கிறாங்க. Joel gym lover M S I player use பண்ணி பாருங்க ப்ரோ. எல்லாமே பண்ணிட்டேன் ப்ரோ, நல்லா இல்லை ப்ரோ.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
லேபிள் ஐயோயோ ப்ரோ, இங்கே ஒரு பைத்தியம் சுற்றிட்டு தெரியுது ப்ரோ.
ப்ரோ
பார்த்தாதான் நீங்கள் பொட்டி தான் நான். அந்த நாய் எனிமி
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க.
டூ எக்ஸா இந்த மாதிரி.
அப்படியா? அதுவும் நல்லா தான், பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். அண்ணா my name iron. அப்படியா bro? Super bro, nice name
Ajmal bro அவர்லாம் எங்களை காப்பாத்தவே மாட்டாரு ப்ரோ.
ப்ரோ. காப்பாத்துறேன் ப்ரோ. ஏன் ப்ரோ சாவுறீங்க
அவர் ஓடிட்டு இருக்காரு ப்ரோ அந்த புறமா.
Skill on cooldown.
ப்ரோ? அங்கே பாரு ஸ்கேனர் இருக்குது, அனாமத்தா கொண்டு போட்டுருவாங்க. அமைதியா இரு.
ரெண்டே ரெண்டு பேர் தான் உங்களுக்கு எல்லாம். ரெண்டு பேர் நீங்களாம் சொல்லிட்டுருவீங்க போங்க.
மூணு பேர் மூணு பேர்.
அப்புறம் பத்து பேர் வந்தாலும் ஆள் சொல்லிட்டு வர ப்ரோ. நின்னு போ ப்ரோ.
இந்த மாதிரி சொல்லி சொல்லி தான் ப்ரோ பைத்தியக்காரங்க அடி வாங்கி சாவ வர்றானுங்கப்பா.
எஸ்ஆர்எம் ப்ரோ
Capturing the revival point.
முடிஞ்சா அவனுங்களை வந்து அடிக்க சொல்லுங்க.
ஜிப்லைன்ல ஒருத்தன் ப்ரோ, ரைட்ல ஜிப்லைன்ல ஒருத்தன்.
ஓகே பாத்துறான் பாத்துறான்,
போடு. Hacker guys,
உன் பக்கத்துக்கு வந்துட்டான்.
ஹேக்கர்
வர சொல்றா. யாரா இருந்தாலும் வாங்கடா. அப்படியே ரெண்டு பேர்த்த அடிச்சோன்னே அப்படியே எந்திரிச்சு ஆடுது. அனாமத்தா சாவ போறேன்.
இருங்க, அப்படியே பேக்கப் கொடுங்க, லூட் அடிச்சுக்கிறேன். லூட்டு தான் முக்கியம். இந்த பக்கம் ஒருத்தன் செத்து போட்டியே ப்ரோ. மேல இருக்கேன் எஸ்ஆர்எம் ப்ரோ.
மேலே இருக்கான்ல அந்த நாதேரி, என்ன அடிச்சுட்டு இருந்தான் அவ்வளோ நேரம். ப்ரோ யாரு ப்ரோ அவன் பாட்டு பயம் ப்ரோ. பாடியிலே கொண்ட ப்ரோ அழுத்தி.
ஒன்ன மாதிரி நவுந்துட்டு திரியிறான் ப்ரோ. அப்போ பார்த்தோன்னே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், பார்த்தோன்னே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இவனை அழுத்தியே கொண்டுடலாம் அப்படின்னு.
எமோஷனல். அவ்வளவுதான் முடிச்சு விட்டீங்க போங்க.
ப்ரோ ஸ்கேர் இருக்குமா? ஸ்கேர்
ஸ்கேர் வேணாம் ப்ரோ, நான் ஒன் டேப் கண்ணு வச்சிருக்கேன் ப்ரோ. இப்போ பார்க்கல அடிய என்ன ப்ரோ, ஏதோ அவன் ஒருத்தனை தான் தெரியாம அழுத்திட்டேன், எல்லாத்தையும் அப்படியே அழுத்தினுங்க மாட்டேன்.
அவ்வளவுதான், உட்பேக்கர் எடுத்துட்டேன் ப்ரோ நானும்.
<laughs> எதுக்கு ப்ரோ எனிமி கேட்டானா?
எனிமிலாம் கிடையாது பாருங்க.
பார்க்குறேன் பார்க்குறேன். அஜ்மல் ப்ரோ,
ம்.
ஃபேட்டுனா என்ன ப்ரோ?
பாட்டுனா
ஃபேட்டுனா என்ன? ஃபேட்டு ஃபேட்டு
கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
புரியல.
கரெக்டா சொல்லுங்க.
ஃபேட்டு ஃபேட்டு கொழுப்பா? சொல்லு ப்ரோ.
ஆ ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
தெரியாதவன் கேட்டா சொல்றீங்களா ப்ரோ? ஃபேட்டுன்னா என்னன்னு கூட சொல்ல மாட்டீங்க. ஒரு பிடாத
சொல்லுங்க சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஹலோ.
ஃபேக்டா?
தலையெழுத்து ப்ரோ.
ஃபேட்டுன்னா என்னன்னு கேட்டேன் ப்ரோ, சொல்ல மாட்டாங்க.
எஃப்ஏடியா?
தலையெழுத்து தலையெழுத்து தலையெழுத்து.
ஆ ஃபேட்டுன்னா தலையில தான் ப்ரோ.
அப்புறம் ப்ரோ கொழுப்பு இருக்கே.
ஐயா
அதான் அது ஃபேட்டு.
ஃபேட்னா கொழுப்பு ப்ரோ, எஸ்ஆர்எம் ப்ரோ.
அப்படியா?
ஆமா
ஃபேட்னா கொழுப்பு, ஃபேட்னா தலையெழுத்து.
ஆ
டேய் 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 டேய், ஐயோ என் கிரீடத்தை கழட்டி விட்டாங்களே.
அவ்வளவுதான். இப்ப வந்து இப்ப பாருங்க, இப்ப எஸ்ஆர்எம் ப்ரோ நீ அடிச்ச ரிவெஞ்ச் எப்படி எடுக்கிறேன்னு மட்டும் பாரு.
ஒரு ஸ்குவாடே இது
ஒரு ஸ்குவாட் இப்ப பத்தாதே ப்ரோ நமக்கு.
செத்துப்போ. என் கூட ஒருத்தர் இருந்தா சீனே வேற தெரியுமா? ஆ ப்ரோ நீங்க
ப்ரோ ஒருத்தன் இறங்குறான் ப்ரோ பக்கத்துல.
நான் எங்க செத்து
ப்ரோ ரெண்டு
ஒருத்தன் வரான் பாருங்க
ப்ரோ?
டவுனு ப்ரோ, ரெண்டு
வீட்டுல இருந்து.
ரெண்டு டவுனா அளந்து விட்றான் பாடுறா.
டவுனு, ரெண்டு டவுனு
டே ப்ரோ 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 எப்படி ப்ரோ பத்து டவுனு நின்னு?
ப்ரோ. சத்தமா
ப்ரோ ப்ரோ டவுன் ப்ரோ. இங்க ஒருத்தன் தான் இருக்கான்.
இங்கதான் இருக்கான், என்கிட்ட
இங்க இருக்கான், இங்க இருக்கான்.
டேய் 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 ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கடா. சாவறதுக்கு ஏன்டா அப்படி ஏழு டவுன் எட்டு டவுனுங்கிறீங்க?
எங்க இருக்கான்? மூணு down bro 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 ஒருத்தன் தான் ப்ரோ.
அடாடாடாடாடாடா bro bro bro. ஆ இப்படி வந்து உன் ஸ்பெக்கு தெரியாதுங்கிறதுக்காக கத்தாத ப்ரோ. இப்படி
நம்ப மாட்டியே ப்ரோ. ப்ரோ ப்ரோ லைவ்ல கூட போய் பாரு ப்ரோ.
ஓ நாலு டவுனு, அஞ்சு டவுனு, ஆறு டவுனு, ஏழு டவுனு, எட்டு டவுனு.
நம்பு சத்தியமா ப்ரோ. ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. ரெண்டு ஒன் டேப், ஒருத்தனை ரெண்டு பேரும் மாடியில அடிச்சு போட்டான்
ஐயோயோ, நீ அடிச்சது கூட குத்தரல. ஒன் டேப்பு.
ப்ரோ. இல்ல நைட்டு வீடியோ லைவ் லைவ் போய் செக் பண்ணுங்க ப்ரோ. நம்மளா லைவ் செக் பண்ணுங்க
பத்து டவுனு, பாஞ்சு டவுனு, இருபது டவுனு. இருக்கிற பிளேயரே அலைவா ஐம்பது அலைவு தான்
गाइस. அவர் கமெண்ட் செக்ஷன்ல போய் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ரெண்டு ஒன் டேப் அடிச்சத நம்ப மாட்டாரு தலைவர்
ப்ரோ. பாஞ்சு டவுனு, இருபது டவுனு. ஏன் ப்ரோ அதுக்குன்னு இப்படியா? எங்கே செத்தீங்க சொல்லுங்க, நான் போய் ஹீல் பண்ணி விட்றேன். சரி அவனுங்களை கொல்றேன். ரிவெஞ்சுனா என்னன்னு அவனுக்கு காமிக்கணும்
ப்ரோ. டே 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 தற்குறி, எங்க பார்த்தாலும் ஸ்குவாடு ஸ்குவாடா இருக்கானுங்க ப்ரோ.
ப்ரோ. என்ன ப்ரோ இப்போ எத்தனை டவுனு?
டவுன் அடிச்சா.
பத்து டவுனு, பாஞ்சு டவுனு. சொல்லு ப்ரோ இப்போ எத்தனை டவுனு?
சரி நீங்க போங்க பாப்போம், உங்க ஸ்பெக்க பாப்போம். போங்க போங்க போங்க. டேய் எப்படியாவது அடிச்சிருங்கடா, மானத்தை வாங்கிடாதீங்கடா. என்ன பண்ணி அடிப்பீங்கன்னே தெரியாது, எதை வச்சா அடிங்க. இந்த மாதிரி தான் நானும் ஒருத்தனை டவுன் வச்சேன். ஆனா ஒரே புல்லட்ல அடிச்சேன்.
அப்படியா ப்ரோ? Super bro. அடாடாடாடாடா,
இப்பெல்லாம் அழுத்தியே பிடிக்கல ப்ரோ. பியூர் ஒன் ஷாட் தான். ஒன் டாப்
நாதேரி என்னையாண்டா அடிக்கிற? இருக்கேன் ப்ரோ. அவன் யார் அடிக்கணும் யார் அடிக்கக்கூடாதுன்னு கூட தெரியாது.
அவனுக்கு இறக்கி விட்டே இருக்கானுங்க பாய்.
இல்லை இல்லை, அங்கே வந்து நிறைய பேர் இருக்கிறானுங்க. ஆடா பாவி, ஏண்டா இப்படியுமாடா எனக்கு ஒருத்தன் வரணும்
நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் தலைவரே.
ப்ரோ? எனக்கு எவனுமே கண்ணுக்கு தெரிய மாட்டான் ப்ரோ. நான் என்ன ப்ரோ பண்ணுறது?
ஒருத்தன் இறங்குறான் ப்ரோ.
டோக்கன் யார் அதிகமா வச்சிருக்கீங்க?
எஸ்ஆர்எம் ப்ரோ.
ம்
ஒருத்தன் நடந்து வரான், அவன் பின்னாடி மேல இருந்து நடந்தா வர
டோக்கன் யார் நிறைய வச்சிருக்கீங்க?
ராஜா பகவத் மாதிரி வரான் ப்ரோ. மேல குதிச்சிட்டான் ப்ரோ.
இப்ப டோக்கன் வச்சிருக்கீங்களா?
அது ஏன் கில்லு, எவனும் எடுத்தீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான்.
Skill on cooldown.
அட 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 அடே அடே கோமாளி நல்லாவே இருக்க மாட்டீங்களா?
ப்ரோ அடிக்கிறா.
அரே அழுக்குறண்ட தலையன். ஆடா டே, ஐயோ ப்ரோ, என்ன ப்ரோ பாட்டு குட்டிங்களா பாட்டு குட்டிங்களா மாதிரி ஆடினா எப்படி ப்ரோ?
அவ்வளவுதான் அவ்வளவுதான். தலைவனே அடிச்சிட்டாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. மூணு டவுன் அடிச்ச, ரெண்டு கில்லு கூட வரல.
ப்ரோ நிறுத்த ப்ரோ சும்மா
டோக்கன் கம்மியா இருக்கு.
ப்ரோ. என்ன கேடுந்தீங்கன்னா கொடுத்துருப்பல.
நான் ரொம்ப நேரம் கத்திட்டு இருக்கேன்.
அப்படியா? நான் வந்து பிஸியாக இருந்தேன் ப்ரோ. எனிமிங்க என்கிட்ட வந்து நிறையா அல்வா வாங்கிட்டு இருந்தானுங்க. ஒரே அல்வா கொடுத்து அமுச்சு விட்டானுங்க. போயிட்டு வா தங்கம் அப்படின்னு.
எல்லாரும்
ப்ரோ. என்கிட்ட ப்ரோ அஞ்சு பேர் டவுனு, ஒரே அடியில் down bro. Gopi bro,
மேல ஒருத்தன் வரான் பாருங்க
Gopi bro
ஆ தெரியுது தெரியுது ப்ரோ, காமிக்குது காமிக்குது ப்ரோ எனக்கு.
அமிதா
ப்ரோ. எனிமி காட்டு bro. S R M bro.
நீ சொல்லாம இருந்தீங்கன்னா ஒரு பணம் விழுந்திருக்காது. ஏன் ப்ரோ இப்படி பண்ற? இப்படி எனிமையை மாட்டி வர்றியா, வெக்கமா இல்லை
லாக்டவுன்ல ரிவைவ் பண்றேன்.
ப்ரோ? இங்க இங்க வந்து ஸ்குவாட் இருக்கு.
டோக்கன் இல்ல, லாக்டவுன்ல ரிவைவ் பண்றேன்.
ஆ செத்ததுக்கு அப்புறம் வரான் பாத்தியா
ப்ரோ அவரை ஹீல் பண்றேன்
ப்ரோ. அஜ்மல் ப்ரோ டோக்கனை தான் வேணா என்ன சொல்லு ப்ரோ. ப்ரோ ஏன் ப்ரோ பாட்டுங்களாம் ஹீல் பண்ணி விட்ற?
ஆமா, டோக்கன் தான்.
செத்துனே இருக்கிறீங்களா, ஹீல் பண்ணாத ப்ரோ.
ப்ரோ. ரைட்ல ரைட்ல டிராப் ஆயிட்ட ப்ரோ. எனிமி
ஐயோ
ஒருத்தன் டவுன் ப்ரோ.
தலைவரே அவ்வளவுதான் தலைவரே, உன்னை விட்டு ஏத்த போறாங்க தலை, அவ்வளவுதான்
ப்ரோ அவன் கீழே இறங்கிட்டான்.
டேய் டேய் எவன்டா அவன் லாங்ல இருந்து டேய்
ரைட்ல ரைட்ல
அவன் அவன் செத்துருவான் ப்ரோ, நாசமா போயிடுவான் ப்ரோ. ஏன்டா ரெண்டாயிரம் டோக்கன் இருந்துச்சு ப்ரோ, கொடுக்கலாம்னு நினைச்சேன் ப்ரோ, அதுக்குள்ள கொண்டாங்க ப்ரோ. உருப்பட மாட்டானுங்க ப்ரோ அவனுங்களாம் கண்டிப்பா. பா மைக் டைசன் என்னது Mike Tyson Jake Paul match பார்த்தீங்களா?
zero டோக்கனு பாத்துக்கோ.
யார் ப்ரோ இது? ஜீரோ டோக்கனா ப்ரோ?
ஆமா ஆமா.
அஜ்மல் ப்ரோ நீ வந்த மேட்ச் பூரா பூயா ப்ரோ, அது உனக்கு தெரியாது ப்ரோ. அதாவது ஒருத்தர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னாவே அந்த மேட்ச் பூயா ப்ரோ.
ப்ரோ. எல்லா இடத்துலயும் எனிமி ப்ரோ, எங்க ப்ரோ போறது?
செத்து போ.
அதான் பண்ண போறேன் இப்ப நானு. அதான் கொண்டுட்டான் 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 கொன்னுட்டான் கொன்னுட்டான்.
எனிமீட்ட போய் இறங்கினா பண்ண கொல்லாம மனப்பானா?
இன்னைக்கு அவ்வளவுதான், நம்ம நம்ம நமக்கு அவ்வளவுதான் எழுதி வச்சிருக்கோம், ஒண்ணும் பண்ண முடியாது
இங்க வா ப்ரோ, இங்க வா ப்ரோ, கீழே வா ப்ரோ, சொல்றது கேளு. இங்க ஏதாவது பத்து பைசா கிடக்கும் பொறிக்கிட்டு போலாம்.
ப்ரோ. அவர் கூட போகாத bro. S R M on live bro, கொன்றாரு
bro. Enemy L shape L shape enemy
bro. பதிமூணு கில் நீ மட்டும் எப்படி ப்ரோ அடிச்ச? எங்க ப்ரோ போய் அடிச்ச?
எங்க பாட்டி வீட்டுல
போடுங்க ப்ரோ.
bro. Enemy
bro. அவன் வருவான் ப்ரோ, இரு ப்ரோ.
ஆடா சாரி ப்ரோ.
தலைவர்
இன்னொருத்தன் மேல குதிக்கிறான் ப்ரோ.
அவ்வளவுதான். நைஸ். ஐயா அடிக்கிறான். ஐயோ டேய் நாதேரி இல்ல நல்லா இருப்பியா
ஸ்கோப் போட்டு ஒரு டவுன் வச்சிட்டாரு.
ப்ரோ டக்குனு சி ப்ரோ.
ப்ரோ? ப்ரோ உள்ளதா இருங்க உள்ளதா இருங்க. ஒரு glow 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 glow.
glow வரல, க்ளோ வரல என்கிட்ட. நீங்க தான் போடணும்.
Okay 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 நான் பாத்துறேன், அண்ணன் பாத்துறேன். ட்ரீட்மெண்ட் அடி.
ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் அடி, ட்ரீட்மெண்ட் அடிங்க, ட்ரீட்மெண்ட் அடிங்க.
அவ்வளோதான் ப்ரோ. மேட்ச் போயா ப்ரோ. ப்ரோ என்கிட்ட லாங் ஷாட்டு கண்ணு இல்லை ப்ரோ. போட்டு விடு ப்ரோ, போட்டு விடு ப்ரோ. அஜ்மல் ப்ரோ ப்ரோ ஓப்பனில் போகாத ப்ரோ. அஜ்மல் ப்ரோ அடிச்சிடா போறானுங்க. அஜ்மல் ப்ரோ ஷார்ட் ரேஞ்ச் போகலாம் ப்ரோ. ப்ரோ நான் பார்த்துருந்த வரைக்கும் போதும் ப்ரோ. சும்மா அவனுங்களுக்காக எதுக்கு ப்ரோ பார்த்துனுக்கணும். நான் அங்கே ஒருத்தப்ப தான் இறங்கினா உட்காந்துட்டு இருக்கிறான்.
Bro bro car car car
எப்படி
bro கேராம பாருங்க. இல்ல
ப்ரோ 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 இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் ரைட்ல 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 ரைட்ல.
ப்ரோ புல்லட் எதுவுமே இல்ல ப்ரோ.
ஆடாடாடாடாடாடாடாடா ப்ரோ ஒரு லாங் ஷாட் இருந்துச்சுன்னா நான் லூட்டே அடிச்சிருக்க மாட்டேன் ப்ரோ. ஃபுல் லூட் வேறு கம்மியாக இருந்துச்சா?